உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தீராத கடன் பிரச்சனையால் தத்தளித்துக் கொண்டிருப்பவர்கள் ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு இருந்தால் போதும், இன்றே இதை செய்யுங்கள். என்ன நம்ம செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. கடன் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை யாருக்காவது பணத்தை கொடுத்துட்டு அதை திரும்ப வாங்க முடியாம கஷ்டப்படுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை பணத்தை சுத்தி இருந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு சொத்து விஷயத்துலயும் பிரச்சனை இருக்கும். சொந்த வீடு கட்டணும்னு நினைப்பாங்க, அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் இல்லாம இருக்கோமே அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய தாக்கம் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பணப்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்னா செவ்வாய் பகவானை நீங்க அந்த தாக்கம் இருக்கிறனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. ஸோ அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமானை தான் நீங்க சரணாகதி அடையணும். ஏன்னா செவ்வாய் பகவான் பாத்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் அதிபதியாக இருக்கார். அதனால நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது செவ்வாய் பகவானால் நமக்கு உருவாகக்கூடிய அனைத்து விதமான தாக்கங்களும் நமக்கு நிச்சயமாக குறையும். அந்த வகையில நம்ம இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு இந்த வழிபாட்டை செய்யுங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலையில எந்திரிச்சு நல்லா சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு பூஜை ரூம்ல முருகனுடைய படம் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த படத்தை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. அவருக்கு சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளிலாம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா தானியம், செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம், முருகனுக்கு உரிய தானியம் அப்படின்னா துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்து சின்ன கிணத்துல போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு அகல் விளக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு மேல அந்த இதுக்கு மேல 6 எண்ணிக்கையில மிளகு வச்சுக்கோங்க. நம்ம எந்த ஒரு பூஜை செய்யறதா இருந்தாலும் அந்த இறைவனுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வைப்போம் இல்லைங்களா? ஸோ அன்னைக்கு முருகனுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை சீக்கிரமா தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு தீபதூப ஆராதனைகள் காட்டி பூஜையை நீங்க நிறைவு பண்ணிக்கலாம். அன்னைக்கு முருகனுக்கு உரிய கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், இந்த மாதிரி முருகனுக்கு உரிய கவசங்கள் இதெல்லாமே பாராயணம் பண்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா அந்த வழிபாடுகள்லாம் முடிச்சுட்டு அப்படியே அந்த மிளகையும் பருப்பையும் அங்கேயே வச்சிருங்க. நீங்கள் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த 6 மிளகையும் கையில் வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களையும் ஒன்றா நிறுத்தி 3 தடவை வலப்பக்கமாக 3 தடவை இடப்பக்கமாக சுற்றி ஏதாவது ஒரு இடத்துல தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. அப்புறம் அந்த பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஏதாவது பறவைகளுக்கு தானமாக நீங்கள் கொடுத்துடலாம். இப்படி ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது கடன் அப்படின்றது சீக்கிரமாக நீங்க ஆரம்பிக்கும், நினைத்தது நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.